ஓம் சரவண பவ. சஷ்டி விரதம் இன்னைக்கு ஆறாம் நாள். இன்னைக்கு சூரசம்பாரம். எப்பவும் போல் காலைல ஏஞ்சி வீடை தொடச்சி குளிச்சுட்டு சர்க்குணம் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி மொதல் விளக்குலேருந்து 6 விளக்கு நம்ம ஏற்றிக்கலாம். ச ர வ ந ப வ 6 விளக்கு அழகாக எரியுது பாருங்கள், ஏற்றியாச்சு. எல்லா விளக்கும் எவ்வளோ பிரகாசமாக எரியுது பாருங்களேன், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. இதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை நல்லா பிரகாசமாக இருக்கும். நம்ம எப்பவுமே கடவுளை நம்பி இருப்போம். இன்றைக்கி பிரசாதத்துக்கு முருகருக்கு பிடிச்சதாங்க தினையும் தேனும் வச்சாச்சு. பூஜை வீட்டில் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு முருகர் இருக்கார், அங்கே பால் கூட எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு போயாச்சு. என்னோட சேர்ந்து நிறைய பேர் பால் கூட எடுத்துருந்தாங்க. இன்றைக்கி முருகரோட அபிஷேகம் அலங்காரம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. மூலகிரகணம் எடுக்கக்கூடாது, அதனால் ஃபோட்டோ எடுக்கலை. சூரசம்ஹாரம் பார்க்கறதுக்காக 3:30 மணிக்கெலாம் டிவி முன்னாடி உட்காந்தாச்சு. நாங்களாம் சின்ன பிள்ளைலாம் பார்த்துருக்கோங்க, என் பசங்களாம் பார்த்ததே இல்லை. நேரில் பார்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும்ல. டிவி முன்னாடி உட்காந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டே இருந்தோம். சூரசம்ஹாரம் முடிஞ்சோம் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து வீடெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. பாப்பா சாமிக்கிட்ட தொடச்சிட்டு இருந்தா. நான் என் சாமிக்கு பூ வச்சுட்டு இடையில பிரசாதம் செய்ய போயிட்டேன். இன்றைக்கி பிரசாதம் என்ன பண்ணேன்னா தேங்காய் சாதம், தயிர் சாதம், புதினா சாதம், கல்கண்ட் பொங்கல், சக்கரை பொங்கல், இதோட லெமன் சாதம் வச்சாச்சு. 6 பிரசாதம் வச்சாங்க. என்னால் முடிஞ்சது செஞ்சு வச்சேன். உங்களை இதில் எது முடியுதோ அதை செஞ்சு வைங்க. முக்கியமாக தயிர் சாதம் வைங்க, அவரை குளிர வைக்கணும் இல்லையா, அதனால் தயிர் சாதம் வச்சாச்சு. நான் இன்றைக்கி காலையிலேருந்து விரதங்க, வெறும் தண்ணி மட்டும் தான் குடித்தேன். மதியம் சாப்பிடுவேன்ல, அது சாப்பிடல. ஏன்னா சாயந்தரமாக சாமிக்கு பூஜைலாம் பண்ணிவிட்டு பிரசாதம் சாப்பிட்டுக்கலான்ட்டு இருந்துட்டேன். சாமிக்கு செஞ்ச பிரசாதத்தை யாருக்காவது அன்னதானம் பண்ணலான்னு போனால் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் முருகா அப்படிங்கும்போது ஒரே ஒரு ஆள் வந்து வாங்கினான்னு தம்பி சொன்னால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க நான் சாப்பிட ஆரம்பித்தேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.